ஃபோனா? இவன் ஏன் காலையே கூப்பிட்றான்? ஹலோ, என்னடா ஏன்டா காலையே கூப்பிட்றா?
டேய், ஒரு முக்கியமான விஷயம்டா.
ஆ, என்ன உங்கள் அப்பா செத்துறானா?
செருப்பால் அடிப்பேன்.
ஆ சரி.
ஒரு சைக்கு ஒருத்தன் இருக்கானா, அவனால டெய்லி கொலை பண்ணாம தூங்கவே முடியாதான்.
ஆ ஆ
அதுவும் ஓவரா பேசுறவங்க தன்னால போய் அவன்கிட்ட சிக்கிறாங்களாம்.
ஆ டேய், இந்த ஜாக்கி சட்டி விக்கி கிட்ட ஜாக்கி சானே வந்தாலும் சிங்கிள் செய்ய முடியாதுடா.
உஷாராரு.
அந்த சைக்கி கிட்ட நான் மாட்டத்தை விட அந்த சைக்கி என்கிட்ட மாட்டான் பாத்துக்கோ.
டேய், ஓவரா பேசுறடா.
<laughs>
சொல்றி. நானா வீட்ல ஒருத்தன் வாடகைக்கு இருக்கான்ல, நேத்து ஃபோன் பண்ணி வாடகை கேட்டா சைலண்டா இருந்து என்ன வயலண்ட் ஆக்குறான். அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன். ம். யோ, எங்கேயா இருக்க? பார்க்க மாடர்னா இருக்கா சைலண்டா இருப்பான்னு நினைச்சியா? இப்போ நீ வெளியில வரல வந்து வாயில உடைச்சிடுவேன். சார், நீங்க சொல்ற மாதிரி இங்க யாருமே சொல்லல சார். ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார். வீட்டு வாடகை கூட வேணாம் சார், என்னை விட்டுருங்க சார், நான் ஓடி போயிடுறேன்.
உன் டைம் முடிஞ்சிருச்சு,
Hi sir. என்ன இவன் பார்க்க இளிச்சவாய் மாதிரி இருக்கான், சிக்கனான்டா இன்னைக்கு ஒருத்தன். ஹலோ சார், எங்கள் கம்பெனியில் புது ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாமா? ஹலோ சார், என்ன பேசாமல் இருக்கீங்க? என்னங்க நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க. என்ன ஸ்பீக்கர் அவுட்டா?
உள்ள வாங்க.
டெரராக இருந்தால் தான் அப்போல்லாம் மதிக்கிறானுங்க. என்னதான் சார் வேணும் உங்களுக்கு?
இங்க பாரு, நான் ஒரு சைக்கு, என்னால கொலை பண்ணாம தூங்கவே முடியாது.
எனக்கு சாக இஷ்டம் இல்லை சார்.
எனக்கு கொல்ல இஷ்டம் இருக்கே. சரி, நீ சாக வேணாம்ல?
ம்
சரி, உனக்கு நான் ஒரு நிமிஷம் டைம் தரேன். இந்த ஃபோன்லேருந்து நீ யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணிக்கோ. ஆனால் நீ ஆம்புலன்ஸ்க்கோ போலீஸ்க்கோ ஃபோன் பண்ணக்கூடாது. நீ யாருக்கு ஃபோன் பண்ணாலும் நீ கூப்பிட்ட உடனே அவங்க உடனே வரேன்னு சொல்லணும், சரியா?
ம் ம்
அவங்க அப்படி உடனே வரேன்னு சொல்லிட்டா உன்னை விட்டுறேன், சரியா?
ம் ம்
Your time starts now.
ம். Hello, கேஎஃப்சியா? ஃபுட் ஆர்டர் பண்ணால் உடனே வருவீங்களா? 20 மினிட்ஸ் ஆகுமா? ஐயோ.
ஹலோ ஜெமினியாப்பா, ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் உடனே வருமா?
அதெல்லாம் ஒன்றும் வர முடியாது. நான் பக்கத்து வீட்டுக்காரி கூட பிஸியாக இருக்கேன். லோடிங் ஆனவொடனே வந்து சேர்றேன்.
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது?
நேற்று ஏரியால ஒரு 10 பேர் சுத்து போட்டானுங்க, ஒரே வீச்சு தான்.
எப்பவுமே இப்படி உருப்படாம தான் பேசிட்டு இருப்பியா? டேய், எப்பவுமே இப்படி உரசிட்டே தான் நடப்பியா?
ஏய், ஏரியாக்குள்ள ஜாக்கி செட்டி விக்கினா ஒரு மவுஸ் இருக்குடி. சரி, அப்படியே அப்படியே கொஞ்சம் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா? ஆ?
டேய் பட.
ஏய், உனக்காக உயிரை கூட கொடுப்பேன்டி.
இந்த சைக்குக்கு அந்த சைக்கு தான் கரெக்டு. அவனுக்கு டைல் பண்ணுவோம். டேய் காலை எடுறா சீக்கிரம். டேய் நான் கீர்த்தி பேசுகிறேன்டா.
Wow wow wow, what a surprise baby.
டேய் வீட்டில் யாரும் இல்லை, நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், இங்கே வரியா?
தோ கிளம்பிட்டேன்,
என் வீடு இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துரு. ஹலோ ஹலோ ஹலோ, டேய் இருக்கியா?
தோ வந்துட்டேன் பேபி.
வந்துட்டான் சார்.
ஆ, என்னடி இது? யார ஆள் மூக்குல புறா விட்டது? ஆ, யாரு? இவனா? இவனான்னு கேக்குறான்ல.
ம், அங்கே பாருடா.
என்னடி என்னடி நடக்குதுங்க? என்னடி நடக்குதுங்களா? யோ, உனக்கு நான் யாரு தெரியுமா? ஜாக்கி செட்டி விக்கி. ஏரியாக்குள்ள கேட்டு பாத்திருக்கியா? ஆ, சொன்னியா இல்லையா அவன்கிட்ட? ரத்தம் எங்கடி கூட்டு வந்து கோத்து விட்டுருக்க?
நீ போகலாம்.
சார் இருங்க சார், அவளை நம்பாதீங்க சார்.
டேய் நீ தானே சொன்ன உயிரை கூட கொடுப்பேன்னு.
நீ இந்த துண்டு பிடி சேனல்லாம் பார்த்தது இல்லையா? உயிரை கொடுக்குதுன்னா உயிரை கொடுக்கறதில்ல, பாப்பா கொடுக்குறது.
டேய் படா.
சார் வேணா சார், நானும் போயிடுறேன் சார்.
உன் டைம் முடிஞ்சிருச்சு.